வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கோம். நீங்களும் எங்களைப் போலவே மகிழ்ச்சியாக இருக்க எங்களோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். எண்ணம் போல் வாழ்க்கை, எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க, சரிங்களா? என்கிட்ட வந்து ஒரு சில பேர்லாம் கேட்டிருக்காங்க, கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க, நேரடியாகவும் கேட்டிருக்காங்க. ஏங்க நீங்கள் வீடியோஸில் காட்டுறீங்களே, நிஜமாவே உங்கள் குழந்தைங்க தான் சமைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிலர்லாம் வந்து கமெண்ட்டில் இல்லை இல்லை இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, இவங்க தான் சமைக்கிறாங்க, ஆனால் குழந்தைங்க சமைச்சதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நான் சின்ன வயசுலேருந்தே சமையலை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்து தான் வளர்த்துருக்கேன். ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன், ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து அவங்களாவே தேடி எடுத்து, இப்போ தான் யூடியூப்னு ஒன்று இருக்கே, அதுலேருந்து பார்த்து அவங்களாவே சமைக்க கற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொரு டிஷ்ஷும் எனக்கு சமைச்சு கொடுக்கும்போது அதில் உள்ள நிறை குறைகளை நான் எடுத்து சொல்லி அடுத்த டைம் இப்படி மாற்றிக்கங்கன்னு சொல்லி பண்ணும்போது அவங்களும் அதை கேட்டுக்கிட்டு அடுத்தடுத்த சமையலில் சிறப்பாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமையல் அவங்க தொடங்கும்போது அவங்களுக்கு ஒரு 13 வயசு அப்படின்னு வச்சுக்கலாமே, அப்போலேருந்தே நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கு வியாபாரம் பண்ணுறோம், நம்ம ஒரு வேலை முடிச்சுட்டு வரும்போது நமக்கு வீட்டில் குழந்தைங்க சமைச்சு கொடுக்கும்போது அவ்வளோ மன மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து உடல் அலுப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ஹாப்பியாக போகும். இந்த வேலை செய்கிற கஷ்டம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. குடும்பத்தில் ஒரு வேலைனா நம்ம எல்லாரும் பகிர்ந்து செய்யும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படித்தான் நான் அவங்களுக்கு வந்து ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்து வளர்த்துட்ருக்கேன். நீங்கள் பார்க்கறது தான் நிஜம். என்னென்னா குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களுமே அருமையாக சமைப்பாங்க. முக்கியமாக என் கணவரும் நல்லா சமைப்பார். இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு வியாபாரத்தையும் பார்க்குறது அப்படின்றது எவ்வளோ கடினம் அப்படின்றது அதை செய்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் என்ன நீங்கள் பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கருப்புளுந்து மாவு, அதுக்கப்புறம் பலதானிய சத்து மாவு, அதாவது சப்பாத்தி பூரி மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு 15 வகையான ஐட்டம்ஸ் போட்டு நம்ம கழுவி காய வச்சு அரைச்சி சலிச்சு உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். கூடவே சீயக்காய் தூளும் நம்ம வந்து ரொம்ப பெரிய அளவில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா காய வச்சு நிறைய பூஜாஸ் கிச்சனில் நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ சீயக்காய் தூளில் 36 ஐட்டம்ஸ் போட்டு நம்ம அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே நம்ம டீம் ஒர்க் தான். நம்ம சொல்கிறத கேட்டு அவ்வளோ அழகாக பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த பூந்தி கொட்டையை உடச்சி அந்த கொட்டையை தூக்கி போட்டுட்டு அதை காய வச்சு தான் நம்ம சீயக்காய் தூளில் போட்டு அரைச்சி கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வேலையுமே நம்ம பணம் வாங்குகிறோம் அப்படின்னு இல்லாமல் தரமான பொருட்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். எண்ணம் போல் வாழ்க்கை, நான் அதுதான் சொல்வேன். இப்போ வந்து பொருட்கள் தான் இறங்கிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.